சாமி புறநாதா
அதுல வந்தவனே, ஏ அதுல வந்தவனே, ஏடா அபச்சாரம் படிச்சுன காலங்காத்தால உனக்கு மூஞ்சில் முழிச்சுங்கிறனே, சோறு கிடைக்குமா எனக்கு?
ஏன் சாமி எல்லாரும் அதில் தான் வரங்க. யா ஏன் சாமி
உனக்கு மூஞ்சில் முழிச்சா எனக்கு கிடைக்குமான்னு கேக்குறேன்.
உணு மூஞ்சில் முழிச்சா எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல.
ஆஹா, தெரியாது உனக்கு யாருன்னு.
ஆஹா
ராமா ராமா இங்கு ரத்தம சாரத்தினால் தானாக நின்ற நாமமே நாமமே தானாக நின்ற நாமமே. அவர் புல்லாங்குழல் எடுத்து வாடாது வெந்தவா உலகை பாடுந்தவா ஸ்ரீராகவா உலகை பாடுந்தவா. அந்த அவையப்பட்ட பிரம்மனுக்கு மலா கொடுத்தார் மனது மனங்காத்தவா ஸ்ரீராகவா மனது மனங்காத்தவா. நாராயண நாராயண. ஏ அவதாரம் படிச்சவனே,
ஏன் சாமி விபச்சாரம் படைத்தாலே
எக்கச்சக்கம் பேசினால் கொடிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாமி நான் சாப்பிட்டு விடுவேன்.
என்னது சாப்பாடு கிடையாது, கொடிய சாபம் என்றால் நீ ஒரு பொட்ட கழுதையாக போட்டு ஜெபித்து விடுவேன்.
மனாசாமி என்னை பொட்டை கால்ஜா கொடுக்க மாட்டேன், என்னை கெட்டி கால்ஜா கொடுத்துட்டு மத்தாளக்காரனை பொட்டை கால்ஜா கொடு.
ஏ மத்தாளக்காரன் தட்டினேங்கிறான். ஏ தட்டினேங்கிறனாலயா?
தட்டினேங்கிற அவனை தட்டி நிமித்திடலாம்.
டேய் அதுல வந்தவன் அது கிடையாது, பொட்ட நாயாக போயிட்டு ஜெபித்து விடுவேன்.
ஆ கவனிக்கிறியா?
ஏ
கலந்தைய கூட கொடுத்துரு, நாய் வண்டி கொடுக்க மாட்டேன்.
ஏன் எப்பா
ஊர்ல மோசமானது நாய் வண்டி தான்.
அதனால
போலீஸ் வராங்கன்னு பாக்குறதில்ல, எம்எல்ஏ வரான்னு பாக்குறதில்ல, முதலமைச்சர் வராங்கன்னு பாக்குறதில்ல, கலெக்டர் வராங்கன்னு பாக்குறதில்ல.
பாக்கறதுல பாக்கறதுல பாக்கறதுல
எவன் வந்தா என்ன வரலாம் என்ன, அது பாட்டுக்கு ரோட்ல மாட்டிக்கிச்சானா டிராபிக் ஜாம் இந்த பக்கங்கிற வண்டி அந்த பக்கம் போக இல்ல.
டிராபிக் ஜாம் ஆயிருது. ஆஹா,
அப்படியே வாய் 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 மாட்டிக்கிட்டு தான் நிக்குது.
அந்த மாதிரி கொடுத்து விடுவேன்.
இப்படி மாட்டிக்குது அந்த நாய் மானாசாமி.
ஆஹா, தெய்வீகப்பட்ட திருச்சபை, இந்த திருச்சபை நாடி அடியன் வேடம் தெரிந்து வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா யார்?
நான் யார், என்னோட பெயர் என்ன, யார் என்ற விளக்கத்தை சொல்றேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆமா ஆகட்டும் சுவாமி.
சொல்லட்டுமா?
ஆ
நலந்தலைக்கு பேரன் நலந்தலைக்கு பேரன் நன்முகனிந்த பாலன் நாராயண நாராயண.
சுவாமி குருநாதா.
இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
ஆ யார்?
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர்.
என் தந்தையார் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ கடை ஜென்மம்.
நான்முக பிரம்மதேவன். யானை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம், இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் படைக்கும் கருத்தார்.
ஆ ஆகட்டும் சுவாமி.
எங்க அப்பா பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதிக்கும் பிறந்தபடியால் என்னுடைய பெயர் நாரத மகாமுனிவர்.
ஆஹா. ஆ ஆமா. நாரத. இப்ப நீங்க என்ன வேலை செய்றீங்க?
தெரியாது உனக்கு.
ஆஹா.
இல்ல, நான் எப்படி பிறந்த ரகசியம் உனக்கு தெரியாது.
எப்படி பிறந்தீங்க?
நானும் மூணு தாய் வயிற்றுல பிறந்தவன்.
மூணு பேர் வயிற்று.
ஒரே ஒரு அப்பா.
உங்க அப்பா கூத்தியார் எதுனா ரெண்டு வச்சிருந்தாரா?
அப்படியே வச்சிருந்தா கூட மூணு தாய் நான் பிறக்க முடியுமா?
மூணு தாய் வயிற்றுல எப்படி பிறந்த?
கழுத்து பாதி, நெஞ்சு பாதி,
பாதி, குஞ்சு பாதியா?
ஏ அதுல வந்தவனே அப்படிலாம் பிறக்கல.
இப்ப எல்லா கழுத்து பாதி, நெஞ்சு பாதி, வகுறு பாதி, கால் பாதி, அதுவும் பாதியா தான் வந்துக்கும்.
அது கிடையாதுடா.
ஆ
எப்படி பிறந்தன்னு தெரியுமா?
ஆ
என் தாயாகப்பட்டவள் மூன்று உருவத்தை கொண்டவள்.
ஓ, மூணு உருவம்.
வெள்ளை ஈ ஒன்று, பஞ்ச கல்யாண் என்று சொல்லக்கூடிய கழுத ரெண்டு, மூணாவது சரஸ்வதி மூன்று.
ஈ ஒன்று, ரெண்டு. அப்படி தெளிவா சொன்னாதான் தெரியும். மொத்தம் மூணு தாய் வயிற்றுல பாதி பாதியா பிறந்தனா எப்படியாப்பா நான் ஏத்துக்கிறது?
நான் கலந்த வயதில் பிறந்தவன்டா,
அவங்க அம்மா களத்துக்கு பிறந்தியா மகனே?
அது நானே தான்.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் கலந்த வயதில் பிறந்தேன்னு சொன்னேன்.
ஆ
நான் எதை குடித்து வளர்ந்தேன் தெரியுமா?
ஆமா. எது சாராயத்தை குடிச்சு வளர்ந்தியா?
அது நீடாடே. வண்டி பார்த்த உடனே நிறுத்த சொல்ற, கடையை பார்த்த உடனே.
ஆ நானும் சமயம் உள்ளந்தால தான் நிறுத்துந்து என்ன?
நான் குடித்தது எது தெரியுமா? நான் குடித்தது சொன்னாதானே தெரியும்.
ஆமா.
கள்ளப்பாலை குடித்த வண்ணா வீட்டில் வளர்ந்த, கள்ளப்பாலை குடித்த வண்ணா வீட்டில் வளர்ந்த, ஐயா வண்ணா வீட்டில் வளர்ந்த கலகப்பிரியோன்.
கலக பிரியோன்.
திரிலோக சஞ்சாரி, தேவரசி பிள்ளை, நாருதன் என்று சொல்லக்கூடிய பல பெயர் உண்டு.
ஆமா. ஆ தாருதன். ஆஹ ஆ
இருந்தாலும் எனக்கு ஏன் அந்த தொழில் கொடுத்தார்கள்?
என்ன தொழில் உங்களுது?
நான் தேவரோட பிள்ளை.
ஆஹா. ஏய்.
ஏ ஆயா, நீ பேசுறது எங்க காது கேட்க, நான் பேசுறது அங்க கேட்கணுமே இல்ல? கேட்கணுமா வேணாவா? அமைதியா தான் கேட்கும். அதனால நான் பிறந்த ரகசியத்தை சொல்லிவிட்டேன்.
ஆ ஆஹா.
எனக்கு என்ன தொழில்?
என்ன தொழில்?
போஸ்ட்மேன்.
ஓ, ஊர் ஊரா போஸ்ட் கொடுக்கறது.
அது கிடையாது.
ஆ
எங்க கரு செய்தி எடுத்து போய் அங்க சொல்லணும், அங்க கரு செய்தி எடுத்து வந்து இங்க சொல்லணும்.
ஆஹா.
எனக்கு என்ன தொழில் கொடுத்தாங்க என்ன தெரியுமா?
என்ன? ஆ
அந்த தினத்தில பார்த்த உடனேயே போஸ்ட்மேன் சொன்னேன்.
ஆ ஆமா.
என்ன தொழில் அப்படின்னா, இந்த மூன்று லோகத்தையும் சுற்றி வரக்கூடிய தொழில் கொடுத்தாங்க.
போஸ்ட்மேன். ஆ ஆஹா.
அந்த தொழில் என்னால் செய்ய முடியவில்லை.
யா
மூன்று லோகத்தையும் சுற்றி வர முடியுமா?
முடியாது.
அதனால பார்த்தேன், சிவபெருமானை கோரி நான் தவம் இருந்தேன்.
ஆஹா. ஆஹா.
பேரப்பிள்ளை எதற்காக என்னை கோரி தவம் இருக்கின்றான் கேட்டார்.
ஆஹா.
தாத்தா, அந்த மூன்று லோகத்தையும் சுற்ற முடியவில்லை, இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு சொன்ன உடனே மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆஹா. ஆஹா. என்ன மந்திரம்?
பிரமண மந்திரம்.
ஆஹா.
எனக்கும் முருகப்பெருமானுக்கும் பிரமண மந்திரத்தை கற்றுக் கொடுத்தாராம்.
ஆஹா. ஆஹா.
நினைத்த இடத்துல இருக்கலாம், வாழ்வு வேகம் மனோவேகம்.
ஆஹா. ஆஹா.
அந்த மந்திரத்தை நான் சொல்லிக்கொண்டு எங்க வருகின்றேன்?
ஆ எங்க?
மேல இருக்கிறது என்ன? விண்ணு கீழு.
விண்ணுலோகம், மண்ணு.
இந்த மத்தியில சொல்லக்கூடிய மத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய துருவ மண்டலம்.
ஆஹா.
அந்த துருவ மண்டலம் வழியாக வரக்கூடிய நேரத்தில் தூர்வாச மகாமுனிவர் குறுக்கிட்டார்.
ஆ ஆஹா.
அதே நாரதா, ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொண்டு போறியா, அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனேயே, ஆனா அந்த மந்திரத்தை மற்றவருக்கு சொன்னா எனக்கு பலிக்காது.
ஆ ஆஹா. ஆ ஆஹா.
அதனால கைலாயத்தில் கற்றேன், துருவ மண்டலத்தில் உங்களை பார்த்த உடனே மறந்து விட்டேன்.
ஆ ஆ மறந்துவிட்டு.
ஏன் காரணம் என்ன?
யா.
அவரோ இருபத்தி ரெண்டு நேத்திரம், மூன்று மலதாடி, ஏழு மல கோபம், கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆஹா. ஆ கோபம். ஆஹா. சாபம்.
அப்பேற்பட்ட சாபம் விடுறதாருக்கு அவருக்கு சாபம் கொடுத்தாருன்னா இந்த தவ வலிமை ஏறுமா, வரம் கொடுத்தாருன்னா தவ வலிமை குறையுமா?
ஆ ஆ ஆமா. குறையும்.
அதனால இவ பார்த்தாலாம் சாபம் கொடுக்குவானே அப்படி மனநினைத்துக் கொண்டு இவனுக்கு மறைச்சு சொல்லிட்டேன்.
ஆஹா. ஆ ஆஹா.
கைலாயத்தில் கற்றேன், துருவ மண்டலத்தை உங்களை பார்த்த உடனே மறந்து விட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு பொய் சொன்னம்பா.
ஆமா. மறந்துட்டேன். ஆஹா.
அவனும் ஞானத்துல இருந்து பார்த்து எனக்கு ஒரு கொடிய சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆ என்ன சாபம்?
என்ன சாபம் தெரியுமா?
ஆ
அடே நாரதாம், எப்ப என்னிடத்தில் ஒரு பொய் சொன்னாயோ, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டா உன் தலை பதினாறு சுக்கம் வெளியிட்டும், கலகம் முட்டை பெருகட்டும், பவுரு உப்புட்டும் என்று கொடிய சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆஹா. ஆ வெடியட்டும், பெருகட்டும். ஆஹா.
அந்த சாபத்தை வாங்கி கொண்டு நான் யார் யாருக்கு என்னென்ன கலகம் வைத்தேன்?
ஆ யாருக்கு?
தேவருக்கும் மூவருக்கும் தேடி போய் கலகம் வைத்தேன்.
ஆஹா.
அந்த வேலனுக்கு விக்னருக்கு வேண்டிய கலகம் வைத்தேன்.
ஆஹா.
பார்வதிக்கும் பரமருக்கும் பார்த்துமே கலகம் வைத்தேன்.
ஆஹா.
அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கலகம் செஞ்சுன்னு வரான்.
ஆஹா.
ஆனா இன்றைய தினத்தில் பார்த்த உடனே கலகம் எங்கேயும் கிடைக்கலையே.
என்ன பண்ணலாம்?
உனக்கு எதுனா தெரியுமா கலகம் இருக்கிற இடம்?
ஏப்பா அதுல ரெண்டு கலங்குதா என்ன?
இல்ல உனக்கு நாட்டு கலக்கா வேணுமா ஹைபிரிட் கலக்கா வேணுமா?
முக்கி முக்கி சொல்லி கலகம் கலகம் இல்ல, கலகம் என்றால் சண்டை.
ஆ சண்டையா?
ஆமா,
அப்படின்னா நானே அது யோசனை பண்றதில்ல சாமி, எனக்கு தெரியலையே.
உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல உனக்கு நிறைய தெரியும்னு சொன்னாங்களே, மேனி கடைக்கு சொன்னா.
இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல காலையில பன்னெண்டு மணி ஆச்சுன்னா சண்டை நடக்குது.
ஆ ஆ சரி, எங்க அது?
ஒயின் ஷாப்பாண்ட.
தாயேறி மவனே, அது திறந்து தாண்டா பூரா நாசிகதி ஆகி போச்சு குடும்பமே.
ஆஹா.
அந்த சண்டை கிடையாது.
ஆ
நாரதன் செய்யக்கூடிய கலகம் நன்மையில முடிய வேண்டும்.
ஓ நாடகம் அந்த மாதிரி கலகம் எனக்கு தேடுறதில்ல சாமி.
அந்த மாதிரி கலகம் என்ன உனக்கு தெரியுமா? அப்ப நினைத்து பார்க்கலாம். எங்க தாத்தாவை நினைத்தால் அந்த கலகம் இருக்கும் இடம் நேரத்துக்கு வந்துவிடும்.
ஆ யார? ஆ ஆ ஆ
நினைக்கலாமா? ஓம் நமோ நாராயண நமக. ஓம் நமோ நாராயண நமக. சிஷ்யா, வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது.
வந்துருச்சுன்னா கொட்டாய்க்கு பின்னாடி போ,
என்னத்துக்குடா?
இங்க முன்னாடி நாத்து கிளம்பிடும்.
டேய் அபச்சாரம் படிச்சவன், அது கிடையாதுடா.
ஏன்னா
கலகம் இருக்கும் இடம் நேரத்துக்கு வந்து விட்டது.
கலகக்கிற இடமா எங்க?
எங்க தெரியுமா? மணிநகராபுரி ஆண்டு வரக்கூடிய ரெண்டு பேர் இருக்கிறாங்க சூரர்கள்.
ஆ ஆமா
இரணியாக்குதன், இரணிய கசுவு.
ஆமா,
அந்த இரண்டு பேர் இருக்கிறத இன்னைக்கு அங்க போய் கலகம் வைக்கணும்.
சத்தியமா எப்படியாலும் தேவடிய பசங்களை ஒழிச்சிரு.
யா என்னடா பையன் சாப்பாடுக்கு இல்லாத காஞ்சி போயிட்டான் நாட்டுங்கிறது.
ஏய் அவன் எங்க தம்பிக்கு தம்பி ஆட்டுங்குது.
ஓ அப்படியா?
ஆ
வாழ்க வளமுடன். அப்படிதான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
கள்ளங்கூடாத உடம்பு அதெல்லாம். அதனால இப்படி எல்லாம் பேசிக் கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ
எங்க போனோம்?
ஆ மணிநகராபுரி.
மணிநகராபுரி ஞானத்துக்கு வந்து இருக்கணும்.
ஆ ஆ
அதனால அங்க இருந்தா உங்களை தேடி நாடி வந்திருக்கிறார்.
ஆ.
நாரதமாக வந்திருக்கார், எச்சரிக்கை செய்துட்டு வா.